திமுக அரசை கண்டித்து திருச்சி மாநகர அதிமுக சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பட்டியலின மாணவி மீது வன்கொடுமைகளை ஏவி கொடூர தாக்குதல் நடத்திய திமுக சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதியின் மகன் மற்றும் மருமகள் மீது முறையான நடவடிக்கை எடுக்காத திமுக அரசை கண்டித்தும், முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரை தரக்குறைவாக பேசிய ஆ. ராசாவை கண்டித்து அதிமுக சார்பாக தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. அதேபோல திருச்சி மாநகர மாவட்ட சார்பாக திமுக அரசை கண்டித்தும், ஆ. ராசாவை கண்டித்தும் அதிமுக திருச்சி மாநகர மாவட்ட செயலாளர் ஸ்ரீனிவாசன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் கழக அமைப்பு செயலாளருமான ரத்தினவேல் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் அவைத்தலைவர் ஐயப்பன், திருச்சி மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் கார்த்திகேயன் மற்றும் கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டு திமுகவிற்கு எதிராகவும் ஆ. ராசாவிற்கு எதிராகவும் கண்டன கோஷங்களை எழுப்பினர்.